Kumbakonam அருகே கருப்பூரில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை அரசு தலைமை கொறடா தொடங்கி வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் பந்தநல்லூர் அடுத்த கருப்பூரில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் கௌதம் மாலில் அரசு தலைமை கொறடா கோவிசெழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, திருப்பனந்தாள் ஒன்றிய பெருந்தலைவர் தேவி ரவிச்சந்திரன், ஒன்றிய துணை பெரும் தலைவர் அண்ணாதுரை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாவட்ட நல அலுவலர் முத்துகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர்கள் மீச மனோகரன், உதயச்சந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் பாலகுரு, இளவரசி சின்னசாமி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தமயந்தி ஆலயமணி, சம்பத், கருணாநிதி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் வேலூர், கருப்பூர், நெய்க்குப்பை, திருமங்கஞ்சேரி, நெய்வாசல், மரத்துறை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பத்து பேருக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அரசு தலைமை கொறடா கோவி செழியனிடம் வழங்கினார்கள். உடனே அனைத்து மனுக்களுக்கும் தீர்வு காண வேண்டும் என்று கொறடா உத்தரவிட்டார். இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகுகின்ற துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தித்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. எட்டு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.